மூன்று முடிச்ச சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூர்யா சார் குடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்மளும் குடிச்சு பார்க்கலாமா?
நம்ம
குடிக்க ஆரம்பிச்சிட்டோன்னா நிச்சயமாக சூர்யா சார் இது ஒரு கெட்ட பழக்கம்னு அவருக்கு புரியும். அதுக்கப்புறம் அவரும் தண்ணி போடுறதை விட்டுருவாருன்னு நினச்சிட்டு இருக்காங்க நந்தினி. இதுக்கு கருப்பங்கிட்ட உத்தரவு வாங்கிக்கிட்டு தான் குடிக்கணும்னு நினச்ச நந்தினி கருப்பன் சாமிக்கு முன்னாடி போய் வெள்ளீர் ஒரு காயத்துலேயும் சிகப்பு ஒரு காயத்துலேயும் பொட்டணம் கட்டி அதை பூ போட்டு கேட்குறாங்க நந்தினி.
கருப்பு திருநீர்
அதில் சிகப்பு வந்துடுது. ஓ கருப்பா, அப்போ என்னை நீ குடிக்க சொல்கிறியா? சரி விடு பார்த்துக்கலாம், இன்னைக்கு எப்படியும் நம்ம குடிச்சிட வேண்டியதான். அதை மோந்து பார்த்தா நாத்தம் அடிக்குது, என்ன செய்யறது, மூக்கை பிடிச்சிக்கிட்டு குடிச்சிருவோம். சூர்யா சார் திருந்தி அவர் நல்லா இருக்கணுங்கிறக்காக நான் என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கேன்ட்டு நந்தினி போய் சூர்யா குடிக்கிற அந்த பாட்டிலில் ஒன்று எடுக்கிறாங்க.
ஒரு பாட்
பாட்டிலை திருகி கட கட கடன்னு முடக்கு முடக்குன்னு குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. குடிச்சு முடிச்சுட்டு நீ தள்ளாடிக்கிட்டே போதையில் உளறிக்கிட்டு வெளியில் வராங்க.
நந்தி
இதை யாருமே எதிர்பார்க்கல. அருணாச்சலம் பார்த்துட்டு, என்ன நந்தினி எப்பவும் இல்லாமல் இன்னைக்கு இப்படி உளறிக்கிட்டு இருக்கிற, என்னாச்சு உனக்கு, உடம்புக்கு சரியில்லையான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை சார், சூர்யா சார் குடிக்கிற பாட்டிலில் ஒன்று எடுத்து நானும் டேஸ்ட் பார்த்தேன், நல்லா தான் சார் இருந்தது. விட்டேன் பாருங்க, கட கட கடகடன்னு போயிடுச்சு. மடக்கு மடக்குன்னு குடித்தேன், எனக்கு ஒரு நிதானமும் தெரியல. இப்போ எனக்கு இதெல்லாம் நாலா அஞ்சா தெரியுதுன்னு சொல்லி நந்தினி சரியான கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பார்க்கறது
இங்கே மாதவி சுரேகா எல்லாரும் பார்த்துட்டு, அடி பாவி, இந்த வீட்டில் ஒரு குடிகாரன் இருந்தா இப்போ ஒரு குடிகாரியும் உருவாயிட்டாளா, சேச்சே இது வீடா இல்லை கூத்தடிக்கிற கூடாரமானு சொல்லி சுரேகா மாதவி இவங்க எல்லாரும் நந்தினியை கேலி இங்கே எண்டலுமா கேவலமாக பேசிட்டு போகிறாங்க. இந்த பக்கம் பார்த்த சுந்தரவல்லி, இவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் வீட்டுக்குள்ளே இவ்வளோ பெரிய கலாட்டா பண்ணிட்டு இருக்கா, எனக்கு முன்னாடி பணிஞ்சு பவ்யமாக நின்றுட்டு இருந்தவ இன்னைக்கு எனக்கு எதிராகவே வந்து உட்கார்றாளா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க சுந்தரவல்லி. நந்தினிக்கு போதையில் என்ன செய்யறோன்னே தெரியாம சுந்தரவல்லிக்கு எதிராக வந்து கால் மேலே கால் போட்டு உட்கார்றாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த சுந்தரவல்லி அப்படியே அக்னி பார்வையில சரியான எரிச்சலோட கோபத்தோடும் பார்த்துட்டு இருக்கும்போது அதையெல்லாம் சட்டை பண்ணிக்காத நந்தினி சூர்யா சார் வரட்டும் வரட்டும்னு பார்க்குறாங்க. இந்த பக்கம் அருணாச்சலம் பார்த்துட்டு, நந்தினி காரணம் இல்லாமல் குடிச்சிருக்க மாட்டா, சரி இருக்கட்டும் சூர்யா வரட்டும், இதுக்கு காரணம்னு கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு அருணாச்சலம் சூர்யாவை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
என்ன
சூர்யாவும் நல்லா போதையில வந்துட்டு இருக்காரு. வந்ததும் நந்தினி எங்கேன்னு பார்க்குறாங்க. நந்தினி பார்த்ததும், வாங்க சார் வாங்க, உங்களுக்காகத்தான் நானும் காத்துக்கிட்டு இருந்தேன்.
சூர்யா
ஆமாம் ஏன் இவ்வளோ நேரம் அப்படின்னு கேட்குறாங்க. எது இவ்வளோ லேட் ஆயிடுச்சுன்னு கேட்குறீங்க? என்ன நந்தினி பேச்சு உளறலா இருக்குது, என்ன உளறிக்கிட்டு இருக்க அப்படின்னு சூர்யா கேட்கவும், ஆமாம் சார் அப்படி தான் உளருவேன்.
யா
ஏன்னு கேட்டால் நீங்களும் தண்ணி போடுறீங்க நானும் தண்ணி போடுறேன் சார், இனிமேல் நீங்களும் உளருங்க நானும் உளறேன் அப்படின்னு சம்மந்தம் இல்லாமல் நிறைய பேசிக்கிட்டு இருக்காங்க நந்தினி. இது எல்லாம் பார்த்த சூர்யாவுக்கு போதையே குறைஞ்சிருச்சு. நல்லா கண்ணை தேய்ச்சி முழிச்சு பார்க்குறாங்க. ஏன் நந்தினி என்ன நினச்சிட்டு இருக்க, நீ போய் பாட்டில் எடுத்து குடிச்சியாங்கிறாங்க. ஆமாம் சார் ஒரு பாட்டில் குடித்தேன், மறுபடியும் உன்னை திறந்தேன், இருக்கட்டும் நாளைக்கு பார்த்துக்கலான்னு வச்சுட்டு வந்துட்டேங்கிறாங்க.
சரி
இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சூர்யா, அடி பாவி, எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் பார்த்தாங்களாங்கிறாங்க. யார் பார்த்தா எனக்கு என்ன சார் கவலை, நீங்களே குடிக்கும்போது எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நந்தினி மறுபடியும் சரி சார் கொஞ்சம் இறங்குன மாதிரி இருக்குது, மறுபடியும் நான் போட்டுக்கிட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இதையெல்லாம் பார்த்த சூர்யா, அடி பாவி, என்னடி இது நடக்குதுங்க, இங்கே பாரு, வா ரூமுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி தர தரன்னு யாரும் பார்க்கலையா அப்படின்னு இழுத்துட்டு போகிறாங்க.
என்ன
எல்லாரும் பார்த்தாங்க சார், யாருக்காகவும் நான் பயப்பட வேண்டியதில்லை. ஸ்ரேகா கூட வந்து என்கிட்ட ஏதோ பேசினா, ஆனால் நான் அதெல்லாம் சட்டை பண்ணிக்கல சார். மாதவியும் வந்து ஏதோ சமைக்க சொல்லி கேட்டாப்புல, ஆனால் நான் எதுவும் செஞ்சு கொடுக்கல சார். நான் மட்டும் எனக்கு என்ன தேவையோ அதை வாய்க்கு ருசியாக சாப்பிட்டு நல்ல கெத்தாக உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நந்தினி. ச்சே, இங்கே முதல்லயே எல்லாம் ஆர்ப்பாட்டமாக கிடக்கு, இதுக்கேற்ற மாதிரி நந்தினி இந்த வேலை பார்த்துட்டாளேன்னு சொல்லிட்டு நந்தினி அலாக்க தூக்கிக்கிட்டு போயிடுறாங்க சூர்யா. நந்தினியை ரூமில் விட்டுட்டு வெளியில் வர்றாங்க. அருணாச்சலம் பார்த்துட்டு, டே சூர்யா என்னடா நடக்குதுங்க?
டாடி
டேய் நந்தினி இந்த மாதிரி செய்வான்னு நான் நினச்சி கூட பார்க்கலைங்கிறாங்க. டேய் நந்தினி இந்த மாதிரி செஞ்சதுக்கு காரணமே நீதான்டா. நீ தண்ணி அடிக்காதேன்னு நந்தினி உனக்கு எவ்வளவோ எடுத்து சொல்லி புத்திமதி சொல்லி பார்த்தா, ஆனால் நீ கேட்குற மாதிரி தெரியல. அதனால தான் அவளும் சேர்ந்து குடிச்சா. நீ திருந்துவேன்னு நினச்சி தாண்டா அவள் இப்படி பண்ணியிருக்கா.
அவெல்லாம்
இப்படிப்பட்ட ஆளே கிடையாது. இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டா. நீ திருந்தி வாழ்ந்தீன்னா நல்லா இருக்கும்னு அவன் நினச்சிருப்பா, அதனால தான் இப்படி பண்றா.
இதை
பாருடா சூர்யா, நம்ம கிட்ட ஏகப்பட்ட சொத்து பணம் காசு எல்லாமே இருக்கு, ஆனா நிம்மதி இல்லை. அதுக்கு காரணம் நீ இப்படி போட்டுட்டு நிதானம் இல்லாம உன் வாழ்க்கையை நீ வாழ தெரியாம இப்படி தவிக்கிறப்பா.
தண்ணி
அதை நினைச்சு நான் பல நாள் கவலைப்பட்டிருக்கேன். ஆனா நான் எத்தனையோ தடவை உன்னோட உடம்ப பார்த்துக்கோ நல்லா இருன்னு நான் சொல்லி பார்த்தேன், ஆனா நீ கேட்கல. ஆனா இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு தான் நந்தினி இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருப்பான்னு நான் நினைக்கிறேன். ஆனா நந்தினி உன்னை மனசார நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாப்பா. அவளோட உணர்வுகளை புரிஞ்சு காசு பணம் எவ்வளவுதான் இருந்தாலும் உடம்பு ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான்ப்பா நம்ம நல்லா நிம்மதியா வாழ முடியும்.
கோ
நந்தினி மானம் மரியாதை கௌரவம் இது எல்லாமே விட்டுட்டு உன்னை திருத்தணுங்கிறதுக்காக அவ இப்போ எடுத்து தண்ணி போட்டிருக்கானா அது எல்லாத்துக்கும் காரணம் நீதான்ப்பா.
பாட்டில்
நீ இதை புரிஞ்சுக்கிட்டு நடந்தீன்னா உனக்கு நல்லது. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு அருணாச்சலம் அங்கிருந்து போறாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த சூர்யா, அடி பாவி, என்னை திருத்தறக்காக நீ தண்ணி போட்டு பழகுறியா? அப்பப்பா உன்னை திருத்துறது எப்போ?
ஐயோ
நந்தினி இது பெரிய தப்பாச்சே, சரி இது இப்படியே விட்டுறக்கூடாது, இதுக்கு முடிவு கட்டிடலாம்னு நினச்சிட்டு அடுத்த நாள் காலையில சரி நந்தினிக்கு போதை தெளிட்டும் அப்புறம் பார்த்துக்குவோன்னு நினைக்கிறாங்க. சூர்யா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. நந்தினி கண்முழிச்சு பார்த்ததும் ஐயோ என்னது இவ்வளோ விறுன்னு தலை வலிக்குதே, என்ன இருக்கும்? சரி சமையல் கட்டுக்கு போய் ஒரு டீயை போட்டு குடிச்சா சரியா போயிடும். ஆனால் நேற்று நைட்டு நடந்ததெல்லாம் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். நம்ம பாட்டுக்கு கீழே போய் கிச்சனில் வேலையை பார்க்கலான்ட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா கல்யாணம் கல்யாண வீட்டிலேருந்து வந்துடுறாங்க. வந்ததும் நந்தினி நல்லா இருக்கியாங்கிறாங்க. ஐயோ கல்யாணம்ண்ணா எப்போ வந்தீங்க, போய் இவ்வளவு நாளாக இருந்துக்கிட்டீங்கன்னு கேட்குறாங்க நந்தினி. அடா ஆமாம்மா, விசேஷம் போக்குவரத்துன்னு போனால் அங்கே அங்காளி வங்காளி சொந்தம் பந்தம் தாயும் உள்ள ஊர்க்காரங்க உறவுக்காரங்க அத்தனை பேர்த்தையும் பார்த்துட்டு தாம்மா வர முடியும். போனதையும் வெந்த நீயை காலில் ஊற்றிக்கிட்டு வர முடியும். சரி இருந்ததே இருந்தோம், இன்னும் ரெண்டு நாள் கூடுதலாக இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு வரலான்னு தாம்மா சௌகரியமாக இருந்துக்கிட்டேங்கிறாங்க. சரிண்ணே ரொம்ப சந்தோஷம். சரிம்மா நந்தினி நீ எப்படி இருக்க, நீ நல்லா இருக்கியா, சூர்யா சார் நல்லா இருக்காராங்கிறாங்க. எல்லாம் நல்லா இருக்கோங்கிறாங்க. ஆனால் இந்த விஷயம் கல்யாணத்துக்கு தெரிஞ்சதும், அம்மா நீ நேற்று நைட்டு சரியான அலப்பறை பண்ணிட்டு தான் பேசிக்கிறாங்களே, என்னம்மா அப்படி பண்ணனேன்னு கேட்குறாங்க.
எம்
ஐயோ அண்ணா அதை மட்டும் கேட்காதீங்க, எனக்கு சொல்றதுக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வெக்கப்பட்டுக்கிட்டு போகிறாங்க நந்தினி.
சூர்யா
சூர்யாவுக்கு காப்பி எடுத்துகிட்டு போகிறாங்க நந்தினி. சூர்யா எழுந்திரிச்சு பார்க்கும்போது நந்தினி தெளிவாக நிற்கிறத பார்த்துட்டு, நந்தினி நீ இப்போ தெளிவாக தானே இருக்க, உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையேங்கிறாங்க. சார் நேற்று போட்ட தண்ணியில் இன்னும் கொஞ்சம் மயக்கம் இருக்குது, அதுலேயும் தலைவலி வேறு இருக்குது சார். இப்போ ஒரு டீ குடித்தேன், கொஞ்சம் சரியான மாதிரி தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் தலைவலிச்சா மறுபடியும் போடலான்னு இருக்கேங்கிறாங்க. இதை கேட்ட சூர்யாவுக்கு தூக்கி வாரி போடுது. என்ன நந்தினி சொல்கிற, இதெல்லாம் பெரிய தப்பு நந்தினி, என்னோட சேர்ந்துக்கிட்டு நீயும் கெட்ட வழக்கம் பழகிட்டு இருக்க, இதை விட முடியாது தெரியுமா? நீ ஒரு பக்கம் ஆட, நான் ஒரு பக்கம் ஆட, என் தாய்க்குளம் ஒரு பக்கம் ஆட, அடடடடா இது குடும்பமாக இருக்காது நந்தினி, நீ குடும்ப பொண்ணு, நீ இதையெல்லாம் கையில் தொடக்கூடாதுங்கிறாங்க. சரி சார், நீங்கள் தொடாமல் விட்டுருந்தீங்கன்னா நானும் தொடமாட்டேன்னு சொல்லி சவால் விடுறாங்க நந்தினி. என்ன நந்தினி இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கொண்டு வந்து என்னை நிறுத்துறியாங்கிறாங்க. ஆமாம் சார், நீங்கள் நல்லா இருக்கணும்னா நானும் என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கேன், நீங்கள் தண்ணி போட்டீங்கன்னா நானும் குடிப்பேங்கிறாங்க நந்தினி. சரி நந்தினி, உன் மேலே சத்தியமாக இனிமேல் நான் குடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க சூர்யா. சரி நந்தினி, ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிடுச்சு, நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க சூர்யா. அப்போ தான் நந்தினியோட அப்பா சிங்காரம் நந்தினிக்கு ஃபோன் பண்ணுறாங்க.
நந்
அப்பா சொல்லுங்கப்பா, நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க நந்தினி. நல்லா இருக்கேம்மா, அம்மாச்சி தங்கச்சி எல்லாரும் உன்னை பார்க்க வரணும்னு ஆசைப்படுறாங்க, தீபாவளி வருது இல்லையா, தீபாவளிக்கு சீர் கொடுக்கலான்னு நினைக்கிறேன்ப்பா, உனக்கு புடவை எடுத்திருக்கேன், நம்ம சூர்யா தம்பிக்கு மோதிரம் வாங்கியிருக்கிறேங்கிறாங்க.
உன் கு
என்னப்பா தங்கத்திலே வாங்கியிருக்கீங்கிறாங்க நந்தினி. அடா ஆமாம்மா, உங்கள் அம்மாவோட தோடு இருந்தது அல்லவா, அந்த தோட்டை கொடுத்துட்டு தாம்மா ஒரு மோதிரத்தை எடுத்திருக்கேன். இன்னைக்கு நம்மளை பார்த்தவங்கெல்லாம் பவுனில் வாங்குறதுக்கு எங்கம்மா போகிறது, ஒரு பவுனே ஒரு லட்சத்தை தாண்டும் போல இருக்குது. அதனால் கையில் இருந்த காசை சூர்யா தம்பிக்கும் உனக்கும் துணியெல்லாம் எடுத்துட்டோம். அடுத்தது அம்மா நகையை வச்சு தான் ஒரு மோதிரத்தை வாங்கியிருக்கேம்மா, இதை நாங்கள் கொண்டு வந்து உனக்கு முறையாக சீர் செய்யலாமான்னு கேட்குறாங்க. இதை கேட்ட நந்தினி ரொம்ப சந்தோஷம்ப்பா, எல்லாரும் வாங்கன்னு கூப்பிட்றாங்க. ஏம்மா நாங்கள் வர்றதுனால உனக்கெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லையா, யாராவது ஏதாவது சொல்ல போகிறாங்கங்கிறாங்க. அதெல்லாம் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நீங்கள் வர்ற விஷயத்த நான் அருணாச்சல ஐயா கிட்டையும் சூர்யா சார்கிட்டையும் சொல்கிறேன்ப்பாங்கிறாங்க. சரிம்மா, அவங்கெல்லாம் பாசத்தோடு தான் இருப்பாங்க, ஆனால் சுந்தரவல்லி அம்மா தான் கோவத்தோடு இருப்பாங்க, அவங்கள எப்படி சமாளிக்கிறதுங்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், முதல்லயே சூர்யா சார்கிட்ட சொல்லி வச்சிடுறேன், நீங்கள் தைரியமாக வாங்கப்பா, நான் இருக்கேன்ல, பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்னு நந்தினி தைரியமாக அவங்க அப்பாவை கூப்பிட்றாங்க. நீ இப்படி பேசுகிறத கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, நேற்று வருஷம் நீங்கள் வராதீங்கன்னு சொன்னேன், ஆனால் இந்த வருஷம் வாங்க நான் இருக்கேன்னு கூப்பிட்றியே, எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. சரி எதுக்கும் உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் வந்து உன்னை பார்த்துட்டு வரலான்னு இருக்கோமாங்கிறாங்க. நீங்கள் எல்லார்ட்டையும் பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு, நீங்கள் வாங்கப்பா, நீங்கள் செய்ய வேண்டிய முறைப்படி சீர் செய்யுங்க, யார் என்ன சொல்லி போட போறா, நான் பார்த்துக்கிறேன் வாங்கன்னு கூப்பிடுறாங்க நந்தினி. இதை கேட்ட சிங்காரம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சரிம்மா, எனக்கு மனசுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக சந்தோஷமா நிறைவாக இருக்குது, நானும் அம்மாச்சி தங்கச்சிங்க எல்லாருமே உன்னை பார்க்க வரோம், சரி வச்சிட்றேன்ட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. சூர்யா கிட்ட இந்த விஷயத்த நந்தினி போய் சந்தோஷமா சொல்கிறாங்க. எங்கள் எங்கள் வீட்டில இருந்து எங்கள் அப்பா வராருவே, எங்கள் அம்மாச்சி தங்கச்சிங்க எல்லாருமே சீர்வரிசை செய்யறதுக்காக வரேன்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க, நீங்கள் கொஞ்ச நேரம் இருந்து போகலாமேங்கிறாங்க.
கொடு
என்ன நந்தினி சொல்கிற, உன் தங்கச்சியில் வராங்களா, அந்த வாளுமா வரு, அடடா அவங்களையெல்லாம் பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு, ஆனால் இப்போ தான் அவங்களுக்கெல்லாம் உன்னை பார்க்கணுன்னு தோணுச்சாங்கிறாங்க. இதை பாருங்க, என்ன பார்க்கறதுக்காக வரல, நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் சீர்வரிசை கொடுக்க வராங்க, தீபாவளி சீர்வரிசைங்கிறாங்க நந்தினி.
தீ
இதை கேட்ட சூர்யா சந்தோஷப்படுறாங்க. அப்படியா நந்தினி சொல்கிற, ஆஹா, அவங்க எல்லாரும் வரட்டும், நல்லா கவனிச்சுக்கணும் நந்தினி.
சூப்பர்.
அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது. அப்படி நடக்கவும் நான் விட மாட்டேன். அப்படி நடக்காம நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. சரி சார், அவங்க எல்லாரும் வந்து போக வரைக்கும் நீங்கள் இருக்க முடியுமான்னு கேட்குறாங்க நந்தினி. என்ன நந்தினி இப்படி சொல்கிற? அவங்க எல்லாருமே நம்ம வீட்டுக்கு வரணும்னு தானே நான் எதிர்பார்க்குறேங்கிறாங்க சூர்யா. நந்தினிக்கு அளவு தளவில்லாத சந்தோஷம். அப்பாடா, எப்படியோ சூர்யா சார் கிட்ட சொல்லியாச்சு. சூர்யா சார் அவங்க எல்லாம் வரட்டுன்னு சொல்லிட்டாங்க. இதை போய் அருணாச்சல ஐயா கிட்ட சொல்லிடலான்னு சொல்லி நந்தினி ஓடி போய் அருணாச்சலத்துக்கிட்ட சொல்றாங்க.
ஆர்
அருணாச்சலம் நந்தினி சொன்னதை கேட்டு சந்தோஷப்படுறாங்க. அன்பு பாசமெல்லாம் வசதியை பார்த்து வர்றதில்ல, மனசை பார்த்து வர்றது.
அந்த
பாசத்துக்கு சொந்தக்காரி நீ. உன் அப்பா, உன் அம்மா, உன் தங்கச்சிங்க எல்லாரும் உன்னை பார்க்கறதுக்காக வராங்கன்னா நீ சந்தோஷமா அவங்கள கொடுத்து வழி அனுப்புற வரைக்கும் நீ பார்த்துக்கோ.
வரவேற்பு
அதனால எனக்கு எந்த கஷ்டமும் இல்லைன்னு சொல்லிட்டு போறாங்க அருணாச்சலம்.
ரொம்ப
ரொம்ப நன்றி சார், அவங்க வர்றதை உங்ககிட்ட சொல்லி வைக்கலான்னு தான் நான் சொன்னேங்கிறாங்க. சரிம்மா நந்தினி, சூர்யா கிட்ட சொல்லிட்டியான்னு அருணாச்சலம் கேட்குறாங்க. நான் அப்பவே சொல்லிட்டேங்க ஐயாங்கிறாங்க. அருணாச்சலம் சவுந்தரவல்லியை நினைச்சு யோசிக்கிறாங்க. அவங்க எல்லாம் வரும்போது சவுந்தரவல்லி வீட்டில் இருந்தா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடுமே, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி அருணாச்சலம் சவுந்தரவல்லியை வெளியில எங்கேயாவது கூட்டிட்டு போயிடலாமான்னு நினைச்சிட்டு போய் சவுந்தரவல்லி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பேச்சு கொடுத்து வெளியில கிளப்பலான்னு பார்க்கும்போது அப்ப சூர்யா வர்றாரு. சூர்யா வந்ததும், இதை பாருங்க டேடி, பொண்டாட்டி நந்தினியோட சொந்தக்காரங்க எல்லாரும் வராங்க.
என்
வீட்டுல இருந்து வெளியில யாரும் போகக்கூடாது, எல்லாரும் இங்கேயே இருந்து அவங்கள வரவேற்பு கொடுக்கணுங்கிறாங்க. இதை கேட்ட சுந்தரவல்லிக்கு சரியான ஆத்திரம், கோபம், அப்படியே கோபத்துல கொந்தளிச்சு நிக்கிறாங்க.
என்னது
என் வீட்டு வாட்ச்மேன் வரப்போறான், அவனுக்காக நான் மரியாதை கொடுக்கணுமா, அதுவும் என் வீட்டுக்குள்ளேயே வருவானாங்கிறாங்க.
இதா
பாருங்க தாய் குலமே, உங்க வீட்டுக்கு வாட்ச்மேனா இருக்கலாம், ஆனா அவரு இப்போ என் பொண்டாட்டியோட அப்பா, எனக்கு மாமனார். அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நீங்க கொடுத்தீங்க, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையை தானா கிடைக்கும். ஒருவேளை நீங்க குறைவா நடந்தீங்க, அப்புறம் அவங்க முன்னாடி நீங்க யாரோங்கிற மாதிரி உங்களுக்கு மரியாதை குறைஞ்சிடும், பாத்துக்கோங்கிறாங்க சூர்யா.
மரியாதை
இது எல்லாம் கேட்ட சுந்தரவல்லிக்கு நிக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு வெறி கோவத்தோட பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
முள்ளு மேல எல்லா
அதுக்கும் காரணம் இந்த நந்தினி தான். இவளை முதல்ல வீட்டை விட்டு வெளியே விரட்டியிருந்தா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்காது. இவளை கொண்டு வந்து நடு வீட்டில் உட்கார வச்சுக்கிட்டு நம்மளை இந்த அளவுக்கு இன்சல்ட் பண்றானே அப்படின்னு சொல்லி சுந்தரவல்லி நந்தினி மேலே கோவப்படுறாங்க. நந்தினிக்கு சுந்தரவல்லியை பார்த்ததும் கொஞ்சம் மனசுக்குள்ள பதட்டமா இருக்கு.
அச்சோ
அம்மாவை எப்படி சமாளிக்க போறோமோ தெரியலையே, சரி எப்படி இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா தங்கச்சி எல்லாரும் வரதா ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க நந்தினி. சுரேகாவுக்கும் மாதவிக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சதும் சுந்தரவல்லி கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை பாருமா, இந்த நந்தினியோட அப்பா சீர்வரிசை கொடுக்கறதுக்கு இந்த வீட்டுக்கு வரட்டும், அவங்கள எப்படி கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அனுப்பி வைக்கிறேன் பாருங்க. நான் பேசுற பேச்சுல அவங்க வீட்டுக்கு போனதுமே தூக்கு போட்டுக்கிட்டு தொங்கணும், அந்த அளவுக்கு அந்த பிச்சைக்கார குடும்பத்தை கேவலப்படுத்த போறேன் பாருங்கங்கிறாங்க மாதவி.
அந்த அக்கா
என்ன செய்ய போறேன்னு சுரேகா கேட்கவும், மாதவி நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி நான் பேசுவேன், நீயும் பேசுன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க சுந்தரவல்லி ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்காங்க.
சுந்தரவல்லி
நந்தினியோட அப்பா வரட்டும், அந்த வாட்ச்மேன் பின்னாடியே இந்த நந்தினியை ஓட விடணும், அதுதான் என் மனசுக்கு திருப்தின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அம்மா
இதுவும் நல்லா தான் இருக்கு, ஆனா சூர்யா விடுவானாங்கிறாங்க. சூர்யா இந்த வீட்டுல இருந்தா தானே அவனை வெளியே அனுப்பிச்சிட்டு எல்லா வேலையும் பார்த்துடலான்னு இருக்கிறாங்க. ஆனால் சூர்யா அந்த அன்னைக்கு பார்த்து இருக்கிற ப்ரோக்ராம் எல்லாமே கேன்சல் பண்ணிட்டு நந்தினியோட அப்பா அம்மா தங்கச்சிங்க எல்லாரும் வராங்கன்னு சொல்லி வந்து முன்னாடி உட்காந்துருக்காங்க.
நந்தினி
இதையெல்லாம் பார்த்த சுந்தரவல்லிக்கு தூக்கி வாரி போடுது. என்னடா இது, இவன் வீட்டை விட்டு வெளியே போக மாட்டான் போல இருக்குங்கிறாங்க. இங்கே மாதவியும் சூர்யாவுக்கு பயந்துக்கிட்டு ஐயோ இவன் வேற இருக்கானே, இவன் இருக்கும்போது நம்ம எதுவுமே பேச முடியாது, இப்போ என்னமா செய்யறதுங்கிறாங்க. பேசுறதுக்கு இடமா கிடைக்காது, பார்த்துக்கலாம் விடு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் நந்தினி குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காக தயாராக எழுதி வச்ச மாதிரி படிச்சு வச்சிருக்காங்க.
நந்தினி
நந்தினியோட அப்பா அம்மா தங்கச்சிங்க எல்லாரும் சந்தோஷமா அக்காவை பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. சூர்யா அவங்க எல்லாத்தையும் வரவேற்கிறாங்க. நந்தினியும் அவங்க எல்லாத்தையும் வர சொல்லி வீட்டில் பெரிய விருந்தே ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
வீட்டில்
நந்தினியோட அப்பா அம்மா எல்லாரும் வந்ததும் என் பொண்ணுக்கு சீர்வரிசை கொண்டு வந்திருக்கோங்கிறாங்க. அதை சந்தோஷமா ஏத்துக்கிறாங்க சூர்யா.
கொடுங்க
எனக்குன்னு என்ன வாங்கிட்டு வந்தீங்க, எனக்குன்னு என்ன செய்ய போறீங்கன்னா அதை எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சூர்யா கை நீட்டி வாங்கிக்கிறாரு. அது மட்டுமா, நந்தினியோட அப்பா கிட்ட ஆசீர்வாதமும் வாங்குறாங்க. இது எல்லாம் பார்த்துட்டு இருந்த சுந்தரவல்லி அப்படியே வேண்டா வெறுப்பா உட்காந்துருக்காங்க. இருந்தாலும் சிங்காரத்துக்கு சுந்தரவல்லியை பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு கிடுகிடுன்னு நடுக்கம். என்ன இருந்தாலும் முதலாளி அம்மா, முதலாளி அம்மாவோட பையன் என் காலில் விழறாருங்கிற போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அட என்னங்க நீங்கள், என் பொண்டாட்டி, என் வீட்டு மகாராணியோட அப்பா நீங்கள், அதுலேயும் என்னை விட பெரியவங்க உங்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா எந்த தப்பும் இல்லை, நான் நல்லா இருப்பேங்கிறாங்க சூர்யா. நந்தினியோட தங்கச்சிக்கிட்டெல்லாம் தமாஸ் பேசிக்கிட்ட சூர்யா, இதை பாருங்க எல்லாரும் ரெண்டு நாளைக்கு இங்கே தங்கிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீ சூர்யா கிட்ட இல்லை அவங்க உடனே கிளம்பணும், நாளைக்கு அவளுக்கு ஸ்கூல் இருக்குது, இன்னொருத்திக்கு காலேஜ் இருக்குது, போகணும் இல்லைங்கிறாங்க.
நந்தினி
இது கேட்ட சூர்யா, ஓ அப்படியா, சரி சரி, அப்போ இன்னைக்கு நாள் பூரா இன்னைக்கு இங்கேயே இருக்கணும், உங்களோட நான் ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னு சூர்யா சந்தோஷமா கேட்கும்போது அங்கே என்னோட தங்கச்சிகளும் சரின்னு சம்மதிக்கிறாங்க.
சரி நந்தினியோட எல்லா
எல்லாத்துக்கிட்டையும் சகஜமாக சந்தோஷமா சூர்யா பேசிட்டு இருக்கிறதும் பழகிறதையும் பார்த்த நந்தினியும் ரொம்ப மகிழ்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே அருணாச்சலம் தான் பையன் எப்படியோ சந்தோஷமா இருந்தால் அதுவே போதும்னு நினைக்கிறாங்க. இங்கே சுந்தரவல்லி இந்த குடும்பத்தை கொண்டு வந்து நடுவுட்டில் குறை வச்சிட்டாங்களே, நமக்கு என்ன மரியாதை, நம்மளும் அவனும் சரிசமமா அப்படின்னு சொல்லி ஒரு ஈகோ பார்த்துட்டு இருக்காங்க சுந்தரவல்லி.
அருணா
அருணாச்சலத்தை காய்ச்சி எடுக்கிறாங்க. அவன் யாரு நாம யாரு, நம்ம வீட்டில் கூட்டிட்டு வந்து நடுவுட்டில் உட்கார வச்சுக்கிட்டு இந்த சூர்யா வீம்புக்கே வம்புக்கே பண்ணிக்கிட்டு இருக்கானே, இதை நீங்க தட்டி கேட்க மாட்டீங்களாங்கிறாங்க. இதை பார் சுந்தரவல்லி, அவனுக்கு என்னதான் இருந்தாலும் நந்தினி பொண்டாட்டி, பொண்டாட்டியோட சொந்தங்களை பார்க்கறது அவனோட கடமை, இதெல்லாம் நம்ம தடுத்து நிறுத்த முடியாதுங்கிறாங்க.
ச்சே
இப்படியே நீங்க சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி அவன் தலை மேல ஏறிக்கிட்டு ஆடிக்கிட்டு இதை பாருங்க, என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, இன்னும் பத்தே நிமிஷத்துல அந்த கும்பல் வெளியில போயாகணும், விரட்டி அடிங்கன்னு சொல்றாங்க சுந்தரவல்லி.
இருக்கான்
இதை கேட்ட அருணாச்சலம் சுந்தரவல்லி பேச்சை கேட்கறதா சூர்யா பேச்சை கேட்கறதா, ஐயோ நமக்கு வேற வேலை இருக்கு, முதல்ல இங்கிருந்து கிளம்புறதே நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு அருணாச்சலம் அங்கிருந்து போறாங்க.
நமக்கு
இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சுந்தரவல்லி, இப்ப நம்ம தான் வீட்டை விட்டு வெளியே போகணும் போல இருக்கே, சூர்யா மீறி நம்மளால எதுவுமே செய்ய முடியலன்னு சுந்தரவல்லி சுரேகா மாதவி இவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சூர்யா நந்தினி ரெண்டு பேரும் அப்பாடா தாய் குளம் வெளியில கிளம்பிருச்சு, இனிமே இவங்களுக்கு எந்த டிஸ்டர்பும் இருக்காது, நந்தினி இவங்க கூட நீ ஜாலியா பேசிட்டு சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டு அவங்கள திருப்தியா நீ வழி அனுப்பி வைக்கணும் சரியா, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு சூர்யா அங்கிருந்து கிளம்புறாங்க. நந்தினி அவங்க தங்கச்சி அப்பா எல்லாத்தோடும் சந்தோஷமா பேசிட்டு இருக்கிற நந்தினி தீபாவளி திருநாளையும் சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க.
டி.
இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.